Welcome to marriage Pariharam. இதுக்கு எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, பணம் கஷ்டம் வந்தால் பார்த்தீங்கன்னா கடவுளுக்கு நன்றி சொல்லுங்கள். எதனால சொல்லிட்டு பார்க்கணும், நம்ம நிறையா படிச்சிருப்போம், எல்லாமே தெரிஞ்சிருக்கும். ஆனால் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா பணம் இருக்கும்போது அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ரிலேஷன் உறவினர்கள்லாம் வருவாங்க. ஆனால் பணம் இல்லாத போது அவங்ககிட்ட போய் கடன் கேட்கும்போது தெரியும் அவங்களோட உண்மையான சுயரூபமே தெரியும். ஸோ எப்போ இந்த கஷ்டம் வருதோ அப்போ என்ன பண்ணுவாங்க, எல்லாரும் கடவுள்கிட்ட போய் வந்து எனக்கு இந்த நிலமை வர வச்சுட்டியன்ற மாதிரி கேட்பாங்க. அப்படி சொல்லவே கூடாது. ஸோ இந்த நிலமை வந்ததுக்கு நன்றி தான் சொல்லணும். நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா படிப்புனா நிறையா தெரிஞ்சிருப்பீங்க. ஆனால் லைஃப்பில் பார்த்தீங்கன்னா ஒரு நபர் சொல்லுவான், நம்மளுக்கு யாருமே ஹெல்ப் பண்ண மாட்டாங்க, இதுதான் உண்மைன்ற மாதிரி ஒருத்தர் எடுத்து சொன்னால் நம்ம கேட்கவே மாட்டோம். ஸோ இந்த மாதிரி கடன் கஷ் பண கஷ்டம் வரும்போது நீங்கள் ஒரு ஃப்ரெண்ட்ஸ்டேயோ இல்லை உறவினர்கிட்ட கேட்கும்போது வெளியே துரத்தி விடுற மாதிரி இன்சல்ட் பண்ணுற மாதிரி பேசணுன்னு தான் நீங்கள் உணருவீங்க. படிப்பு எங்கே வேணால் சொல்லி தருவாங்க, இந்த மாதிரி வந்து நம்மளை இன்சல்ட் பண்ணுவாங்க. ஸோ நம்ம பணம் இருக்கனால தான் பேசுனாங்கன்னு சொல்லிட்டு எந்த யூனிவர்சிட்டிலையும் நம்மளுக்கு சொல்லி தர மாட்டாங்க. முதல் ஏதாச்சும் கஷ்டம் வந்தால் பார்த்தீங்கன்னா இந்த கஷ்டத்தை எதுக்கு கொடுத்தேன்னு சொல்லிட்டு கடவுள்கிட்ட கேட்காதீங்க, நன்றி தான் சொல்லணும். இந்த கஷ்டத்தை நான் மனப்பூர்வமாக ஏற்றுக்கிறேன்னு தான் சொல்லணும். ஏன் பார்த்தீங்கன்னா நம்ம கஷ்டம் வருது, ஸோ அதை வந்து அக்செப்ட் பண்ணிக்கணும். நான் ஏற்றுக்கிறேன்னு சொன்னால் அதோட தாக்கம் கம்மியாகும். சரி, எல்லா கஷ்டத்தையும் பார்த்தீங்கன்னா அந்த நபர் உணர்ந்துட்டாரு, ஸோ ஏற்றுக்க தயாராக இருக்காரு, ஸோ தண்டனை மாதிரி தான். ஸோ எதுக்கோ முன்னாடி ஏதாவது நம்ம வந்து பார்த்திங்கன்னா ஏதாச்சும் ஒரு செயலில் தப்பு பண்ணிக்கலாம், நம்ம முன்னோர்கள் பண்ணியிருக்கலாம். ஸோ நம்மளை உணர்த்த இந்த பண கஷ்டம் பார்த்திங்கன்னா நம்ம நண்பர்கள் உறவினர்லாம் எப்படி இருக்காங்கன்னு சொல்லிட்டு உணரத்துக்கு கூட பார்த்திங்கன்னா இந்த கஷ்டம் வந்திருக்கலாம், ஏதோ ஒரு விதத்தில் வந்திருக்கலாம். ஸோ அதுக்கு நீங்கள் கடவுள்கிட்ட நன்றி தான் சொல்லணும், சரிங்களா? பின்னாடி நீங்கள் மாறும்போது நீங்கள் உணர்வீங்க, நம்மகிட்ட பணம் நடுவில் இல்லாமல் இருந்துச்சே, இவர் நம்மளுக்கு ஹெல்ப் பண்ணவே இல்லையே அப்படின்னு சொல்லிட்டு திருப்பி நீங்கள் லைம் லைட்டுக்கு நல்லா பணக்காரனாக செல்வ செழிப்பாக வரும்போது அது உங்களுக்கு ஹெல்ப் பண்ணும். நம்ம இனிமேல் யாருக்குமே பார்த்தீங்கன்னா துரோகம் பண்ணுறவங்களுக்கு ஹெல்ப் பண்ணக்கூடாதுன்னு சொல்லிட்டு உணருவீங்க. அப்போ நினைப்பீங்க கஷ்டப்படுறவங்களுக்கு தான் நம்ம ஹெல்ப் பண்ணணுன்ற ஒரு மைண்ட் செட்டுக்கு நீங்கள் வருவீங்க. இது லைஃப்பில் பார்த்தீங்கன்னா எல்லாருமே பட்டு தான் அது புரிஞ்சுக்க முடியும். எதுக்குன்னு சொல்லிட்டு ஒரு நபர் நம்மளுக்கு வந்து எடுத்து சொன்னாவோ இல்லை எங்கேயாச்சும் நம்ம படிக்கிற இடத்துல தெரிஞ்சுக்கவே முடியாது. ஸோ இந்த கஷ்டம் வந்தால் ஏற்றுக்கோங்க. எந்த கஷ்டம் வந்தாலும் பார்த்தீங்கன்னா நீங்கள் இந்த கஷ்டம் கொடுத்ததுக்கு ரம் நன்றி, நான் ஏற்றுக்கிறேன்னு தான் சொல்லணும். இதுதான் பார்த்தீங்கன்னா நம்ம இயல்பாக நடந்து கொள்ள வேண்டிய ஒரு விஷயமா இருக்குது. ஸோ நம்ம கஷ்டத்தை ஏற்றுக்க மாட்டோம்னு சொல்லிட்டு கட்டுற கடவுள்கிட்ட சொன்னால் நம்ம மாற்ற முடியாது. எப்படி இருந்தாலும் நம்மளால் மாற்ற முடியாது. அதுக்கு நீங்கள் அக்செப்ட் பண்ணிட்டு போயிருங்கன்னு நான் சொல்கிறேன். ஸோ இந்த இன்ஃபர்மேஷன் பிடிச்சா like, share, subscribe. Thanks for வாட்சிங் this video.